கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இன்று காலையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே உடன்படிக்கையின் தேவன் என்ற தலைப்பின் கீழாக ஒரு சிறிய தியானத்தை நாம் செய்வோம். நம்முடைய தேவன் உடன்படிக்கையின் தேவன். யாரெல்லாம் ஆண்டவர் இந்த வேதாகமத்திலே அழைத்தாரோ, எந்தெந்த காரியங்களெல்லாம் செய்வேன் என்று தம்முடைய ஜனங்களுக்கு சொன்னாரோ, ஒவ்வொன்றையும் தேவன் உடன்படிக்கை செய்துதான் அதை செய்தார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். ஒவ்வொருத்தரையும் அழைக்கும் போது ஆண்டவர் அவர்களோடு ஒரு உடன்படிக்கை, நான் அவர்களுக்கு செய்வேன் என்று சொன்னதை நிறைவேற்றுவதற்கு அடையாளமாக, வாக்குத்தத்தத்திற்கு அடையாளமாக, அவருடைய உண்மை தன்மையை நிரூபிப்பதற்கு அடையாளமாக தேவன் உடன்படிக்கையை செய்கிற ஒரு தேவனாக காணப்படுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் எவ்வளவு உண்மையுள்ளவர் பாருங்க. நோவாவின் காலத்துல இந்த வானவில்ல நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் 9:16 தான் ஆண்டவர் இந்த வானவில்ல வந்து சொல்றாரு. என்னத்துக்காக சொல்றாருன்னா, இனி தண்ணீரினால இந்த பூமியை நான் அழிக்க மாட்டேன் அப்படின்றதுக்கு அடையாளமாக தேவன் வானத்திலே வானவில் ஒன்றை ஏற்படுத்துகிறார். வானவில்லை பார்க்கும் போதெல்லாம் ஆண்டவர் அந்த உடன்படிக்கையை நினைவு கூறுகிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனுக்கும் மனிதனுக்கும் மட்டும் அல்ல இந்த உடன்படிக்கை, இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு ஜீவன்களுக்கும் அந்த உடன்படிக்கை கொடுக்கப்பட்டது. அன்பு தேவ பிள்ளைகளே பாருங்க, ஆண்டவர் மனிதன் மீது மட்டும் அக்கறை உள்ளவர் அல்ல, அவர் மிருகங்கள் மீதும் பறவைகள் மீதும் மிருக ஜந்துக்கள் மீதும் அவர் அக்கறையுள்ள ஒரு தேவனாய் காணப்படுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே பாருங்க, இந்த உடன்படிக்கையில ஆண்டவர் எவ்வளவு உண்மையுள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு நம்ம மழைக்காலங்களா இருக்கிறது, இனி வரும் நாட்கள் மழைக்காலங்கள் தான். எப்பப்பெல்லாம் மழை வருதோ, மழை வந்து நின்னதுக்கு அப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மேகத்துல ஒரு வானவில் ஆண்டவர் போடுவாரு. ஏன் போடுறாரு தெரியுங்களா? அன்றைக்கு நோவாவின் காலத்தில் அவர் செய்த உடன்படிக்கைக்கு அடையாளமாக, நான் உண்மையுள்ளவர், நான் மாறாதவர், இன்றும் ஜீவித்துக் கொண்டிருக்கிறேன், என்னுடைய உடன்படிக்கையில எந்த மாற்றமும் இல்லை, நான் சொன்ன சொல்லை காப்பாற்றுகிறவர் என்பதற்கு அடையாளமாக தேவன் இன்று வரைக்கும் அந்த வானவில்லை வானத்திலே வைத்திருக்கிறார் என்பது எத்தனை வியப்பத்தக்க காரியம் பாருங்க. எத்தனை எத்தனை நூற்றாண்டுகள், எத்தனை தலைமுறைகள், எத்தனை ஆயிரங்கள் வருடங்கள் கடந்து போனது, ஆனாலும் தேவன் மாறாதவராய் இருக்கிறார். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவர். அவர் 1000 ஆண்டுகள் கடந்தாலும் அவர் மாறாதவராகவே காணப்படுகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையிலே கர்த்தர் இந்த உடன்படிக்கைக்கு அடையாளமாக அந்த வானவில்லை போட்டார் வானத்திலே. தேவன் தம்முடைய தலைமுறைகளை, அதாவது கிறிஸ்துவுக்குள்ள எல்லா தலைமுறைகளும் காப்பாற்றப்படும் என்பதற்கு அடையாளமாக தேவன் அந்த வானவில்லை போட்டார். தேவன் அந்த வானவில்லை எதற்கு அடையாளமாக கொடுத்தார் என்று சொன்னால், தேவனுடைய வாக்குத்தத்தத்திற்கு அடையாளமானது. வாக்குத்தத்தங்களும் கூட அவருக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அது நிறைவேறும் என்பதற்கு அடையாளமாக, வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவர் என்பதற்கு அடையாளமாக தேவன் அந்த வானவில்லை அடையாளமாக போட்டிருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே பாருங்க, இந்த வசனத்திலே சொல்லும் போது அது நித்திய உடன்படிக்கைக்காக, நித்திய உடன்படிக்கையை நினைவில் கொள்ளும்படியாக அந்த வானவில் போடப்பட்டது. அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, பைபிள்ல அந்த வானவில்ல வானத்துல மட்டும் இல்லைங்க, ஆண்டவர் தம்முடைய சிங்காசனத்துக்கு மேலையும் அந்த வானவில்ல போட்டிருக்கிறாராம். பரலோகத்துல தேவனுடைய சிங்காசனம் இருக்கு நம்புறோமே, அந்த சிங்காசனத்துக்கு மேலையும் கூட அந்த வானவில் இருக்கிறது. இதை நீங்கள் எங்கே படிக்கலாம் என்று சொன்னால், எசேக்கியேல் 1ஆம் அதிகாரம் 28வது வசனத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த தேவனுடைய அந்த வானவில் அவருடைய சிங்காசனத்திற்கு மேலாக தேவன் ஒரு வானவில்லை வைத்திருந்தார். எதற்காக வைத்திருந்தார் என்று சொன்னால், மனிதனுக்கு தேவன் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுவதற்காக. அவர் எப்போதெல்லாம் தனக்கு அருகில் இருக்கிற, தனக்கு மேலே இருக்கிற அந்த வானவில்லை பார்க்கிறாரோ அப்போதெல்லாம் அவர் மனிதனை நினைவு கூறுகிறார். மனிதனுக்கு நான் உண்மையுள்ளவனாய் இருக்கிறேன், தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் இன்று மாறாதவராய் இருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக தேவன் வானத்தில் மட்டுமல்ல, அந்த அவருடைய சிங்காசனத்துக்கு மேலே அவர் வைத்திருக்கிறதான அந்த வானவில்லை அவர் பார்க்கும் போதெல்லாம் அவருடைய உடன்படிக்கையை அவர் நினைவு கூறுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இது ஒரு சமாதானத்தின் உடன்படிக்கை. அன்பு தேவ பிள்ளைகளே, இது சமாதானத்தின் உடன்படிக்கை. அதனாலதான் ஏசாயாவுல 54 ஆண்டவர் சொல்லும் போது சொல்றாரு, 54:9-10, மலைகள் விலகினாலும் குன்றுகள் விலகினாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதான உடன்படிக்கை நீக்கப்படாது என்பதை ஆண்டவர் இரக்கமுள்ள தேவன், உன் மீது இரக்கமுள்ள கர்த்தர் சொல்லுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய அந்த வானவில்லை அவர் பார்க்கும் போதெல்லாம், சிங்காசனத்திலே அமர்ந்து அவருக்கு மேலே இருக்கிற அந்த வானவில்லை பார்க்கும் போதெல்லாம் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை அவர் நினைவு கூறுகிறார். அவர் தம்முடைய ஜனங்களுக்கு உண்மையாய் இருக்கிறேன் என்பதை அவர் நினைவு கூறுகிறார். அவர் தம்முடைய வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அந்த வானவில்லை தமக்கு அருகிலே வைத்துக் கொண்டார், தனக்கு மேலே வைத்துக் கொண்டார் என்று சொன்னால், தம்முடைய பிள்ளைகளை வானவில் மட்டும் அல்ல அருகிலே இருப்பது, அந்த வானவில்லை பார்க்கும்போது தம்முடைய பிள்ளைகள் கூட என் அருகில் தான் இருக்கிறார்கள் என்பதற்கு அடையாளமாக தேவன் வானத்திலே ஒரு பெரிய வானவில்லை போட்டு அங்கே சிங்காசனத்திலே அமர்ந்திருக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உடன்படிக்கையின் தேவன், தம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லா காரியத்தையும் ஒரு நோக்கத்தோட செய்கிற தேவனா இருக்கிறார். ஆகையால இனி மழை வரும் நாட்கள்ல அந்த வானவில்லை நீங்க பார்க்கும்போது, ஆண்டவரே உம்முடைய மகிமைக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய உண்மைக்காக ஸ்தோத்திரம், உம்முடைய நோக்கத்திற்காக ஸ்தோத்திரம், எங்க மேல வச்ச உம்முடைய அன்பிற்காக ஸ்தோத்திரம், எங்க மேல வச்ச உம்முடைய கரிசனைக்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுகிற பிள்ளைகளா இருப்போம். அந்த வானவில்லை பார்க்கும் போதெல்லாம் கர்த்தர் எவ்வளவு உண்மையுள்ளவர், உடன்படிக்கையின் தேவன் எத்தனை நல்லவர் என்பதை நாம் நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி சொல்லுவோம். கண்களை மூடி ஜெபியுங்கள். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே ஆண்டவரே, உடன்படிக்கையின் தேவன் எங்களோடு இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை உடன்படிக்கை செய்துதான் நீர் அழைத்து வந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் உடன்படிக்கை செய்து அழைத்து வந்ததின் மூலம் நாங்கள் கண்ணை மூடிட்டு உங்களை நம்பலாம், கண்ணை மூடிட்டு உங்களை ஆராதிக்கலாம், கண்ணை மூடிட்டு உங்களை பின்பற்றலாம் ஆண்டவரே. ஏனென்றால் உடன்படிக்கையில ஒருபோதும் மாறாதவர், அவர் சொன்ன சொல்லை காப்பாற்றுகிறவர், அவர் சொல்லுகிறதில் மாறுகிற தேவன் அல்ல, அவர் மனம் மாற மனுப்புத்திரன் அல்ல என்று வேதத்தில் பல வசனங்களை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த வசனம் எல்லாம் உண்மை, அந்த வசனம் எல்லாம் சத்தியம். நீர் உண்மையை காக்கிறவர், சத்தியத்தை காக்கிறவர், தம்முடைய தலைமுறைகளை காக்கிற தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். உம்முடைய அந்த வானவில் என்கிற அந்த உடன்படிக்கையை நாங்கள் பார்க்கும்போது ஆண்டவரே இன்னும் நன்றியுள்ளவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.